ஹரே கிருஷ்ணா. ஏன் பகவத் கீதை உண்மையுருவில் பாகம் மூன்று. பகவத் கீதை என்றால் சண்டை வருமா? பகவத் கீதை வீட்டில் இருந்தாலோ பகவத்கீதையை வாசித்தாலோ சண்டை ஏற்படுமா? சண்டை ஏற்படாது, சண்டை வராது. மாறாக செல்வமும் வெற்றியும் தான் வரும். போரில் எதிரியை வென்று பதக்கம் பெற்ற வீரனையோ அல்லது கொலையாளிக்கு மரண தண்டனை கொடுத்த நீதிபதியையோ யாரும் குறை கூறுவதில்லை. ஏனென்றால் அவர்கள் நீதியையும் தர்மத்தையும் நிலைநாட்டுகின்றனர். அவ்வாறே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரும் தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக உபதேசம் செய்த கீதையை சண்டை வர காரணம் என்று கூறுவது சற்றும் பொருந்தக்கூடியதல்ல. கீதை இருக்கும் இடத்தில் நீதியும் வெற்றியும் செல்வமும் வலிமையும் இருக்கும் என்பது கீதையின் வாக்கு. பகவத் கீதை என்ன கொலை நூலா? இல்லை. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் தர்ம யுத்தம் செய்ய சொன்னார். அதாவது சுய விருப்பு வெறுப்புகளை, சொந்த பந்த உணர்வுகளை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக போரிடச் சொன்னார். சமாதான முயற்சிகள் அனைத்திற்கும் கிருஷ்ணரே தூது சென்று பணிந்து கொடுக்காத அதர்ம வழியில் சென்ற கௌரவர்களை தண்டித்து தர்மத்தை நிலைநாட்டவே அர்ஜுனனை போரிடச் சொன்னார். தவறு செய்த தன் மகனை தேர்காலில் இட்டு கொன்று தர்மத்தை நிலைநாட்டிய மனுநீதி சோழனை கொலைகாரன் என்று யாரும் கூறுவதில்லை. கொலைகாரனுக்கு தூக்கு தண்டனை வழங்கும் நீதிபதியை யாரும் கொலைகாரன் என்பதில்லை. மாறாக இவர்கள் அனைவரும் உலகம் அறிய போற்றப்படுகின்றனர். ஏனென்றால் அவர்கள் நீதியை தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக செயல்படுகின்றனர். அவ்வாறே பகவானும் தர்மத்தை நிலைநாட்டவே போரிடச் செய்கிறார். ஆக கீதை கொலை நூல் அல்ல, அது தர்மத்தை பற்றி கூறும் புனித நூலாகும். நீதிமன்றங்களில் சத்திய பிரமாணம் வாங்க பகவத்கீதையே மையமாக திகழ்கிறது. பகவத் கீதை தீராத நோய்களையும் தீர்த்து வைக்கும் மருந்து. நவீன காலத்தின் தீராத நோய்கள் எவை? டென்ஷன், டிப்ரெஷன், மனத்தளர்ச்சி, மன அழுத்தம். உலக சுகாதார அமைப்பின் அறிக்கை மக்கள் அதிகம் சந்திக்கும் பிரச்சனைகள் மன அழுத்தம், மனத்தளர்ச்சி, தவறான பழக்கங்களுக்கு அடிமையாகுதல். ஆண்டுதோறும் பத்து லட்சம் பேர் தற்கொலை. நவீன விஞ்ஞானம் இந்த நோய்களை தீர்க்குமா? இல்லை. முதலாவது, ஏனென்றால் நவீன விஞ்ஞானம் ஜட உடலை மட்டும்தான் கருத்தில் கொள்கிறது. சூட்சும சரீரங்களான மனம், புத்தி, அகங்காரத்தை பற்றிய எந்த விவரமும் இல்லை. அது மட்டுமல்ல, ஜட உடலுக்கான நோய்களுக்கும் முழுமையான தீர்வு இல்லை. உதாரணமாக ஜட உடலின் அடிப்படை நோய்களான பிறப்பு, இறப்பு, மூப்பு, பிணி, இந்த நான்கு நோய்களுக்கும் இன்னும் தீர்வு காணவில்லை. இரண்டாவது, நவீன விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் குறைபட்டவை. மூன்றாவது, ஏனெனில் தவறு செய்யும் இயல்பு.
குறைபட்ட புலன்கள், ஏமாற்றும் தன்மை மற்றும் அறியாமை, மயக்கம் என்ற நான்கு வகை குறைபாடுகளை கொண்ட விஞ்ஞானிகள் கண்டுபிடிக்கும் கண்டுபிடிப்புகளும் குறைபட்டவையே. நான்காவது, நவீன விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் நாள்தோறும் மாறி வருபவை. ஐந்தாவது, நவீன விஞ்ஞானம் ஜட உலகத்தின் மிக மிக குறுகிய பகுதியை மட்டுமே ஆராய்ச்சி செய்கிறது. இதை பற்றி விஞ்ஞானி நியூட்டன் கூறுகிறார், நான் கடலோரம் நின்று சில சிப்பிகளை பொறுக்கியுள்ளேன். கடலுக்குள் ஏராளமான முத்துக்கள் உள்ளன. ஆறாவதாக, நவீன விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் தற்காலிக தீர்வுகளையே தருகின்றன. உதாரணம், செயற்கை உரங்கள், ஏர் கண்டிஷன், ஓஜோன் பிரச்சனை. ஏழாவது, நவீன விஞ்ஞானம் இயற்கையை நகல் செய்ய பார்க்கிறது, ஆனால் முழுமையாக அல்ல. உதாரணம், டெஸ்ட் டியூப் பேபி மற்றும் செல்போன். தீராத நோய்களையும் தீர்த்து வைக்கும் மருந்து எது? பகவத்கீதையே இந்த தீராத நோய்களை எல்லாம் தீர்க்கக்கூடிய மிகச் சரியான மருந்தாகும். அர்ஜுனன் என்ற நோயாளிக்கு ஏற்பட்ட இந்த நோய்களுக்கெல்லாம் கிருஷ்ணர் என்ற வைத்தியர் கொடுத்த அருமருந்தே இந்த பகவத்கீதை. உதாரணமாக, மனம் சஞ்சலமானது, கிளர்ச்சி கொண்டது, சக்தி வாய்ந்தது, அடங்காதது. காற்றை அடக்குவதை விட மனதை அடக்குவது எனக்கு கடினமானதாகவே தோன்றுகிறது என்று அர்ஜுனன் கேட்க, அதற்கு மருந்தாக சஞ்சலம் மிக்க மனதை அடக்குவது சந்தேகமின்றி கடினமே, ஆனால் அப்பியாசத்தாலும், அதாவது பயிற்சியாலும், வைராக்கியத்தாலும், அதாவது பற்றின்மையாலும் இதை செய்ய முடியும் என்று கிருஷ்ணர் மருத்துவ ஆலோசனை தருகிறார். இவ்வாறாக பகவத்கீதை அர்ஜுனன் கிருஷ்ணரின் உரையாடல் மூலமாக அனைத்து தீராத நோய்களுக்கும் மருந்தாக திகழ்கிறது. ஹரே கிருஷ்ணா. இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். இனி அடுத்த பதிவில் எந்த கீதை உரையை தேர்ந்தெடுப்பது என்பதை பற்றி வாசிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.